சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். மோடி என்றாலே ரிஃபார்ம்ஸ் தான் சொல்லலாம். அதாவது யூபிஏ ஒன், யூபிஏ டூ அதுல இருந்த அத்தனை ஓட்டைகளையும் மோடி அடைத்து விட்டு அந்த ஓட்டைகளால் நடந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணிட்டு இன்று பாரத தேசம் ரிஃபார்மை நோக்கி போயிட்டு இருக்கு என்றே சொல்லலாம். மோடியின் அரசாங்கம் என்றுமே வளர்ச்சியை நோக்கி தான் செல்லும். வளர்ச்சி என்றால் மோடி, மோடி என்றால் வளர்ச்சி. இது is equal Modi is equal to growth, growth is equal to Modi அப்படின்னு தான் சொல்லலாம். ஏதாவது ஒரே ஒரு துறை மட்டும் வளர்ந்தால் அது வீக்கம். மோடி அரசாங்கத்தின் மிகப்பெரிய மிகப்பெரிய சிறப்பு என்னன்னா சீம்லெஸ் growth. அதாவது வளர்ச்சி வந்து ஆஹ் எல்லா இடத்துலயும் ஒரு சீரா, எல்லாருக்கும் சீரா வந்து கிடைக்கக்கூடிய ஒரு growth தான் வந்து மோடியின் அரசாங்கம். குறிப்பாக முப்பது ஆண்டுகளாக இந்த பால்வளத்துறையை கண்டுக்காமல் இந்திய அரசாங்கம் சென்றது, மத்திய அரசாங்கம் சென்றது. ஆனா இந்த பாலை நம்பி இருக்கும் விவசாயிகள் வந்து ரொம்ப அதிகம். சோ அதை ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்தே இருக்கிற பேஸான பிரச்சனை எல்லாத்தையுமே சால்வ் பண்ணி சால்வ் பண்ணி சால்வ் பண்ணி விவசாயிகளுக்கு அதிக வருமானம் வரும்படி ஒரு திட்டத்தை வந்து தொடர்ந்து வந்து மோடி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்ப நல்லா ஞாபகம் இருக்கு, ரெண்டாயிரத்தி பதினேழுல மோடி அவர்கள்ட்ட ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. அதாவது ready to use starter cultures. இது ready to use starter culture என்னன்னா, இந்த பால் தயிர் இந்த தயாரிக்கிறோம் பாத்தீங்களா, அதற்கான அந்த ஒரு எலிமெண்ட்ஸ் தயார் பண்ற ஒரு ஒரு மிஷினரி ஃபேக்டரி அப்படின்னு சொல்லலாம். இது குறிப்பாக ஒரு பயோ ப்ராடக்ட்னு கூட சொல்லலாம். இது குறிப்பாக வந்து இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து ஐரோப்பியால இருந்து நம்ம இறக்குமதி பண்ணிட்டு இருந்தோம். இது பல வருட கோரிக்கையாக இந்திய அரசாங்கம் வைக்கப்பட்டிருந்தது, மோடியிடம் வைக்கப்பட்டிருந்தது. பட் அதற்கான நேரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போது வந்திருக்கு. கோரிக்கை என்ன? இந்த ஆர்யூசி ப்ராடக்டை வந்து இந்தியாவே தயாரிக்கணும். இந்தியாவே இந்த ஆர்யூசி ப்ராடக்டை தயாரிச்சா இது வந்து ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி செல்லும், Production cost in milk, butter, இந்த வெண்ணெய், பன்னீர், இந்த மாதிரி விஷயத்துல வந்து காஸ்ட் குறையும் போது லாபம் அதிகப்படியாக ஆகும். இந்த விஷயங்களை மனதில் வைத்துக் கொண்டு இந்த கோரிக்கையை ஏற்று நரேந்திர மோடி அவர்கள், அதாவது N D D B மூலமாக இந்த R U C factory ஃபேக்டரிய குஜராத் மாநிலத்துல ஆனந்த் நகரில் ஓபன் செஞ்சிட்டார். சோ அடுத்த மூன்று மாதங்களில் இருந்து இதோடைய இம்பாக்ட இந்தியா முழுவதும் பார்க்கப்படும் என்று ஒரு கணக்கு இருக்கிறது. மோடியின் இந்த கூர்மையான திட்டம் என்ன அப்படின்னா தற்சார்பு இந்தியா. இந்தியாவோட ப்ராடக்டை இந்தியன்ஸே தயாரிக்கணும். இப்போ பை ப்ராடக்ட் தயாரிக்க ஆரம்பிச்சிட்டோம். மக்களே மறக்க வேண்டாம், செமி கண்டக்டர்ஸ் நம்ம எல்லாருக்கும் தெரியும். செமி கண்டக்டர்ஸ் வந்து இப்போ இந்தியா வந்து ஒரு மேசிவ் குரோத்தை நோக்கி போகுது. நம்ம செமி கண்டக்டர்ஸை இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அதே மாதிரி எல்லா துறைகளிலும் வந்து ஒரு கான்சன்ட்ரேஷன் ஏற்படுத்தி இப்பொழுது பால் துறையில் ஒரு இம்பாக்ட் பண்ணிருக்காரு மோடிஜி என்றுதான் சொல்லலாம். கிட்டத்தட்ட தினமும் வந்து ஒரு பத்து லட்சம் லிட்டர் பாலை வந்து அளவுக்கு இந்த ஆர்சி ஆர்யூசி நிறுவனங்கள் வந்து ப்ராசஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு இனிஷியல் ஸ்டேஜ் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஒரு முன்னூறு கோடி மதிப்புள்ள ஒரு சந்தையில் இருபது பர்சன்ட் கைப்பற்றிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல நம்ம யூஸ் பண்ணிப்போம். இப்போ இந்த ப்ராடக்டை நம்மளும் இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணலாம்ல. உலக மார்க்கெட்ல என்ன விஷயம், சாப்பாடு சாப்பாடு சம்பந்தப்பட்ட பொருட்களை இந்தியாவும் இந்தியர்களும் அடிச்சுக்க முடியாதுன்னு தான் உலக மார்க்கெட் சொல்லுது. அப்போ இதற்கான சந்தை நிச்சயமாக உருவாகும். இந்தியாவிற்கும் ஒரு மிகப்பெரிய வலிமை, அதே போல் உலக நாடுகளுக்கும் இந்த குவாலிட்டி will impact, அந்த அந்த யூனிட் நடத்துறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். மோடினாலே ஃபாஸ்ட்டுங்க. இந்த ஜூலை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் இதை வந்து திறந்து வச்சாங்க. இன்னைக்கு இது செயல்படுற ஒரு ஆஹ் நிலையில் இருப்பது என்பது மிகப்பெரிய சந்தோஷமாக பார்க்கப்படுகிறது. இந்த பால்வளத்துறைக்கு இன்னொரு முக்கியமான செய்தி GST. சரி, நான் என்ன கீழே கீழே பார்த்து பேசுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா நம்பர்ஸ் அண்ட் ஃபேக்ட்ஸ் நான் கரெக்டா சொல்லணும். வெண்ணெய், நெய், பால் சார்ந்த தயாரிப்புகளுக்கு பன்னெண்டு பர்சன்ட் இருந்த GST இன்னைக்கு அஞ்சு பர்சன்ட் ஆயிருக்கு. சீஸ், பாஸ்தா, ஜாம், ஜெல்லி இதற்கு எல்லாமே அஞ்சு percent. Chocolate, biscuit, ice cream எல்லாமே பதினெட்டு பர்சன்ட்ல இருந்து அஞ்சு பர்சன்ட். பால் கேன்ஸ், மில்க் கேன்ஸ் பன்னெண்டுல இருந்து அஞ்சு பர்சன்ட். இந்த மாதிரி பல பால் பால் சம்பந்தப்பட்ட ப்ராடக்ட்ஸ்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரி விலக்கை வரியை குறைத்திருக்கிறார் குறைத்திருக்கிறது மோடி அரசாங்கம். இப்ப பாருங்க, டிராக்டர், டயர், பம்ப் செட், உரம், பூச்சிக்கொல்லிகள்லாம் அஞ்சு பர்சன்டா குறைக்கப்பட்டிருக்கு. முதல்ல பால்ல விவசாய பால் பால் சார்பு ப்ராடக்ட்ஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இப்போ விவசாயம் விவசாயம் ஆபரேஷன்ஸ் உதவும் பாத்தீங்களா, அதுலயும் ஒரு ஜிஎஸ்டி குறைவு ஏற்பட்டிருக்கு. அதாவது ஐந்து பர்சன்ட்டுக்கு ஜிஎஸ்டி குறைக்கப்பட்டிருக்கு. இப்ப இந்த சரக்கு வாகனங்களுக்கு ஒரு இன்சூரன்ஸ் போடுறோம் தெரியுமா, காப்பீடு, அதற்கும் ஜிஎஸ்டி வந்து ஆஹ் கொடுக்கப்பட்டிருக்கு என்று சொல்லலாம். முன்ன இருந்த வரியும் இப்ப இருக்கிற வரியும் மிகுந்த அளவுக்கு வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். விவசாயிகளுக்கு குறைந்த உற்பத்தி செலவு, அதிக வருமானம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ப்ரொடக்ஷன் காஸ்ட் குறையுது, ரைட், அதனால ரொம்ப அதிக வருமானம் இருக்கும் என்றே சொல்லலாம். குறிப்பாக மோடி அரசாங்கம் விவசாயிகளுக்கு காங்கிரஸ் போல வெறும் அறிவிப்புகளை வெளியிடுவதில்லை, விவசாயிகளின் வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள் மோடி. என்ன மாதிரி தாக்கம்? விவசாயிகளை மோடி பிச்சை எடுக்க விட மாட்டாருங்க. விவசாயி வாழ்வாதாரத்தை உயர்த்துறவர் தான் மோடி. இப்போ இதுல அதிக வருமானம் கிடைச்சா என்ன ஆகும்? விவசாய வீட்டுல நல்ல சாப்பாடு, நல்லா தூங்குவாங்க, நல்ல துணிமணிகள், அவங்க பசங்க நல்லா படிப்பாங்க. சி மோடியோட ஃபோக்கஸ் ஆர் not landlords, செல்வந்தர்கள் கிடையாது. இந்த சின்ன சின்ன நிலத்தை வச்சு விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்களே அவங்களுக்கு தான் மோடியோட தாக்கம். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா சிறிய விவசாயிகளை கான்சன்ட்ரேட் பண்ணாரு, இப்போ மாடரேட் விவசாயிகளை கான்சன்ட்ரேட் பண்ணிட்டாரு. நல்ல பெரிய லெவல்ல விவசாயம் பண்றவங்க ஆல்ரெடி வந்து சப்சிடிஸ் எல்லாம் கொடுத்து நிறைய கான்சன்ட்ரேஷன் பண்ணிருக்காரு. சோ ஒரு துறையை முழுவதுமாக வளர்ச்சிக்கு எடுத்து போய் சென்றிருக்கிறார் நரேந்திர மோடி. வாழ்க மோடி, வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.